இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைக்கு தாயாம் திருச்சபை மிக முக்கியமான ஒரு நபருடைய விழாவை கொண்டாடுகிறது. இந்த நபர் இந்த உலகிலே திரு அவை பரவி கிடக்க உழைத்த எண்ணற்ற நற்செய்தி பணியாளர்களில் புனிதர் கூட்டத்தில் மிக முக்கியமான நபர் இவர். தூய பவுலடியாருக்கு இணையாக சொல்லப்படுகின்ற ஒரு நபர். தூய பவுல் எவ்வாறு 3 தூதுரை பயணங்களிலே எல்லா மக்களையும் ஆண்டவர் பால் ஈர்த்தாரோ, ஆண்டவர் பார்த்து கொண்டு வந்து சேர்த்தார், அதே போல இவரும் உலகமெங்கும் சுற்றி திரிந்து ஆண்டவருடைய வார்த்தையை அறிவித்து ஆண்டவருக்காக மக்களுடைய மனங்களை அறுவடை செய்தவர். தூய சவேரியாருடைய விழாவை இன்றைக்கு தாயாம் திரு அவை கொண்டாடுகிறது. இவர் மறை பரப்பு நாடுகளின் பாதுகாவலர். அது மட்டும் இல்லாமல் இந்திய திருநாட்டின் பாதுகாவலர், நம்முடைய நாட்டுடைய பாதுகாவலர் இவர். தாயாம் திருச்சபை இந்த நாட்டையே சவேரியார் பாதத்தில் ஒப்பு கொடுக்குது, உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்குது. தூய சவேரியாரே, எங்கள் நாட்டை நீங்கள் பாதுகாப்பாக வச்சிருங்க, அவர் கையில் நம்ம நாட்டை கொடுத்துருக்கு திரு அவை. அந்த அளவுக்கு மிக முக்கியமான நபர் திரு அவை வரலாற்றிலே ஆண்டவருக்காக உழைத்த எண்ணற்ற நபர்களிலே மிக முக்கிய நபர் சவேரியார். அவருடைய வாழ்க்கை வரலாறு கொஞ்சம் பார்க்கலாமே. இவர் 1506ஆம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டில் சவேரியார் கோட்டை என்கின்ற அந்த ஒரு இடத்தில் அவர் பிறந்தவர். மிக செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ்ந்தவர் இவர். இவருடைய அப்பா மூன்றாம் ஜான் என்கின்ற மன்னனுடைய அரசவையிலே கவர்னராக இருந்தவர், ஆளுநராக பணியாற்றியவர். ஸ்பெயின் நாட்டின் ராஜா அரசன் மூன்றாம் ஜான், அந்த அரசர்கிட்ட ஆளுநராக பணியாற்றியவர். இவர் சின்ன வயதிலே தன் தந்தையை இழந்தவர். இருந்தாலும் மிக செல்வ செழிப்பாக வாழ்ந்த ஒரு நபர் சவேரியார். 1525ஆம் ஆண்டு தன்னுடைய மேற்படிப்பை பிரான்ஸ் தலைநகர் பாரிஸிலே படித்தவர். அப்படி இவர் அங்கே படிக்கும் பொழுதுதான் 2 பேர் என்ன பண்ணாங்க, இவருடைய கிளாஸ்மேட்டாக இருந்தாங்க, இவருடைய தோழர்கள்.
அவங்க யாருன்னு சொன்னா, ஒருவர் இஞ்ஞாசியார், இன்னொருவர் பேதுரு ஃபேபர். அதில் இஞ்ஞாசியார் அடிக்கடி சொல்லுவார், சாரி சவேரியார் அடிக்கடி சொல்லுவார். சவேரியாருடைய வார்த்தை இது, நான் உலகின் சிறந்த பேராசிரியராக மாறணும், இந்த உலகத்தில் சிறந்த ஒரு ஆசிரியராக நான் மாறணும்னு அவருடைய ஆசை சொல்லிட்டே இருப்பார். இவர் சிறந்த ஆசிரியராக மாறணும். இதை இஞ்ஞாசியார் கேட்டார். சவேரியார் அந்த உலக காரியங்களில் ரொம்ப மூழ்கி கிடக்கிறானே, ஃப்ரெண்டு தான் மூழ்கி கிடக்கிறானே, இவனை எப்படி நம்ம கொண்டு வர்றது வெளியே இல்லையா? பணம் சம்பாதிக்கணும், புகழோடு இருக்கணும், உலக சிறந்த ஆசிரியர் நல்லா பாராட்டணும், பெரிய பேராசிரியர்னு தன்னை தூக்கி வச்சு கொண்டாடணும் என்று இந்த உலக காரியங்களுக்காகவே சவேரியார் எப்படி கிடக்கிறானே, இவனை எப்படி கொண்டு வர்றதுன்னு சொல்லிட்டு இஞ்ஞாசியார் சொன்ன வார்த்தை, ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் ஆன்மாவை இழந்தால் அதனால் இருக்கின்ற பயன் என்னன்னு சொன்னார். இந்த வார்த்தை மத்தேயு 16:26 அந்த வார்த்தை, இயேசு சொன்ன வார்த்தை, ஒருவன் உலகமெல்லாம் நீ உன்னுதுன்னு வச்சுக்கிட்டா கூட உன்னுடைய ஆன்மாவை இழந்து போனீன்னா அதில் என்ன பயன் உனக்குன்னு சொல்லி ஏசப்பா கேட்பார். அந்த வார்த்தை சவேரியார் மனசுல முள் தைச்சது போல இருந்துச்சு. என்னதான் அந்த உலக காரியங்கள் எல்லாம் நமக்கு மகிழ்ச்சியாக நமக்கு எல்லாம் கிடைச்சாலும் கூட ஆன்மாவுக்கான வாழ்க்கை வராமல் போனா அது என்ன பயன்? அனைத்தையும் அப்படியே தூக்கி போட்டு என்ன பண்ணாரு? கிபி 1534 சபையில் சேர்றார். 1737 சபையில குருவாக என்ன பண்றார் அவர்? குரு பட்டம் பெறுகிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் ரோம் நகரிலே ஒரு நோயாளிகளுடைய ஆசிரமத்தில் ஒரு ஆண்டு பணி செய்கிறார். அதன் பிறகு இந்த கிழக்கு ஆசிய நாடுகளிலே நற்செய்தி பணி ஆட்கள் தேவையான ஒரு நிலை வருகின்ற பொழுது என்ன பண்றார் இவர்? 1542 ஆண்டு வந்து கோவாவில் வந்து இறங்குறார். அவ்வாறு இந்தியா வந்த அவர் இந்த இந்திய திருநாட்டையே ஆண்டவருக்காக மாற்றும் பணியில் ஈடுபடுகிறார். சகோதரர்களே, கோவா மற்றும் கோட்டாறு மறை மாவட்டங்களுடைய பாதுகாவலர் இவர். கோட்டாறு மற்றும் கோவாவுடைய பாதுகாவலர் இவர். மன்னிக்கணும், பாளையங்கோட்டையினுடைய பாதுகாவலர் இவர், அந்த மறைமாவட்ட பாதுகாவலர் இவர். இங்கே பணி செய்து கிட்டத்தட்ட 46வது வயதில் சான்சியன் தீவில் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு இறக்கிறார். சகோதரர்களே, இறந்த அந்த சவேரியாருடைய திரு உடல், அந்த பூத உடல் கிட்டத்தட்ட 500 ஆண்டுகளுக்கும் மேலாக இன்றைக்கும் கோவாவில் இருக்கின்ற குழந்தை இயேசு ஆலயத்தில் இன்றும் அழியாமல் இருக்கிறவங்க பார்க்கலாம். கடவுளுக்காக கடவுளுடைய பணியை, நற்செய்தி பணியை தன் சிறமேற்கொண்டு செய்த அவருக்கு கடவுள் கொடுத்த மாபெரும் கொடை அழியா உடல். இன்னைக்கு போய் பார்க்கலாம் நீங்க. 500 வருஷத்துக்கு மேலாக அவருடைய உடல் அழியாம கடவுளுடைய கிருபையா அப்படியே இருக்குது இன்னைக்கு. சகோதரர்களே, கடவுளுடைய வார்த்தையை, கடவுளுக்கான பணியை, மக்களுக்கான பணியை யார் முன்னின்று செய்கிறார்களோ அவருக்கு கொடுக்கின்ற கொடை இந்த ஒரு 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 அற்புத ஆசீர்வாதம், இப்படிப்பட்ட ஆசீர்வாதம் தான் சொல்லணும். ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று ஞாபகத்துக்கு வருது. ஒரு ராஜா என்ன பண்ணாரா, தன் மக்களுடைய ஒரு நல்ல மனசை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும், சமூக அக்கறை உள்ள மக்களான மக்கள் அப்படி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு செயலை செஞ்சாராம். மந்திரி கூட, மந்திரி இங்க வாங்க, சொல்லுங்க அரசரே, நீங்க என்ன பண்ணுங்க, மக்கள் ரொம்ப மக்கள் நடமாடுற புழங்குற ஒரு ரோட்டில், ஒரு பாதையில் ஒரு கல் தூக்கி வைங்க, மக்கள் பார்க்கட்டும் கொள்ளட்டும். அப்படி அந்த மக்கள் பார்க்கின்ற பொழுது, பார்த்த பிறகு யாரு அந்த கல்லை எடுத்து அப்புறப்படுத்துறான்னு பார்க்கலாம். அந்த அளவுக்கு அந்த மக்களுக்கு நல்ல ஒரு ஒரு சமூக எண்ணம் இருக்குதான்னு தெரிஞ்சுக்க சொல்லிட்டு ஒரு சொன்னார். மந்திரி என்ன பண்றாரு, யாரும் பார்க்க அதோட கழுத்துக்கு வச்சுட்டாருங்க. ஒளிஞ்சிருந்து பார்க்குறாங்க, சரி, யாரு பார்க்கலாம் என்ன செய்யறாங்க. சரி வராங்க, அப்படியே போகிறாங்க. ஒரு சிலர் வராங்க, இங்கே ரோட்டில் கல் கிடக்குது, இன்னும் தான் ராஜாக்கு இருந்தால் ராஜா இருக்காரா இல்லையா ஊர் உலகத்தில், என்ன தான் அது இப்படி இருந்தால் என்ன, ராஜா இங்கே கல் கிடக்கிறதுக்கு ராஜா குறை சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. இப்படி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் என்ன பண்ணுறாரு, ஒரு தலையில் ஒரு சுமையோட ஒருத்தர் வர்றாரு, ஒரு காய்கறி வியாபாரம் செய்கிறவர் வராரு, ஒருத்தர் வர்றாரு. பார்க்குறாரு, என்னடா இது கல் ரோட்டில் கல் கிடக்குது. என்ன பண்ணுறாரு, தன்னுடைய வெயிட்டை அவர் வரத்தை வெயிட்டுக்கு வர்றாரு, அது வெயிட்டை இறக்கி வச்சுட்டு என்ன பண்ணுறாரு, போயிட்டு அந்த கல்லை அப்புறப்படுத்துறாரு. போயிட்டு கழுத்துக்கு ஓரமாக போடும்போது கல்லு கீழே ஒரு பை கிடக்குது. என்னடா பை பார்க்க பை எடுத்து பார்த்தா உள்ளே தங்க காசுகள் உள்ள பையில வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன ஒரு துண்டு பேப்பர் அதில் இருக்குது. பிரித்து படிக்கிறார். இந்த கல்லை எடுத்து அப்புறப்படுத்திய அந்த நல்ல உள்ளத்திற்கு அரசருடைய பரிசுன்னு சொல்லிட்டு அதை எழுதியிருந்தார்.
எவன் ஒருவன் அரசருடைய பணியை, மக்களுக்கு நலன் தரும் பணியை, மக்களுக்கான பணி எவன் செய்கிறானோ அரசர் கொடுத்த பரிசு இது. அதே போலத்தான் தூய சவேரியாருடைய உடல் இன்றைக்கும் அழியாமல் இருக்குன்னா கடவுள் கொடுத்த பரிசு, அவருடைய பரிசு. இன்னைக்கு 2-3 வாசகங்கள் அப்படிதான் வரும் பாருங்க. இன்னைக்கு முதல் வாசகம் திருப்பாடல், அடுத்தது இன்னொரு வாசகம் பாருங்க. அப்போ இந்த 3 வாசகங்களும் 4 வாசகம் சொல்லலாம் இன்றைக்கு இல்லையா? எஸ்ஐயா முதல் வாசகம், திருப்பாடல், கொரிந்தியர் இரண்டாம் வாசகம், நற்செய்தி வாசகம். 4 விவிலிய பகுதிகளும் நற்செய்தியை மையப்படுத்தி இன்னைக்கு இருக்கும். முதல் வாசகம் பாருங்க பார்ப்போம். ஆண்டவருடைய ஆவி என் மேல் உள்ளது, எளியோருக்கு நற்செய்தி நான் அறிவிக்கிறேன். அந்த செய்தி என்ன பண்ணும்? மக்களுக்கு விடுதலையை கொடுக்கும், விடுதலையை கொடுக்கும். சிறைப்பட்டோருக்கு உள்ளத்தில் மகிழ்ச்சியை கொடுக்கும், ஆண்டவருடைய அருளை கொடுக்கும், துயருற்ற மக்களுக்கு ஆறுதலை கொடுக்கும். இவ்வாறு அவருடைய செய்தியானது அத்துணை கிரியைகளை செய்யக்கூடியது. அந்த செய்தியை அறிவிக்கிறவர்கள் அவருடைய பாதங்கள் எவ்வளவு அழகான சொல்லி செய்ய சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு அழகான பாதத்தை உடையவர் தூய சவேரியார். இந்த திருப்பாடல் பாருங்க பார்ப்போம். 110 பல்லவி வந்து மார்க்கு, அதை பாருங்க பார்ப்போம். உலகெங்கும் போய் என்ன பண்ணுங்க, நற்செய்தி அறிவிங்க. அவனுடைய வார்த்தை இது. நற்செய்தி என்ன, அப்புறம் அவர் விண்ணேற்றம் அடைவதற்கு அந்த நேரத்தில் இயேசு கொடுத்த கட்டளை இது. உலகெங்கும் போங்க, நற்செய்தி அறிவிங்க. ஆண்டவர் தன்னுடைய ஆசீர்வாதத்தால், தன்னுடைய புதுமைகளால் நற்செய்தி அறிவிப்புடைய வார்த்தையை வலுப்படுத்தி வந்தார். பைபிள் வாசி பாருங்க நற்செய்தி இன்னைக்கு. அப்போ நற்செய்தி அறிவிக்கும் ஒவ்வொருவருடனும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம், அவருடைய வழக்கை கூடவே இருக்கும். அவர்கள் நற்செய்தியை ஆண்டவர் என்ன பண்றாரு? உண்மையாக்குகிறார், பலப்படுத்துகிறார். அது நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்ம வந்து ஒரு ஒரு சிறப்பாக ஒரு மிதப்பாயிடக்கூடாது. வா, கடவுளுடைய ஆசீர்வாதம் என்கிட்ட இருக்குது. இன்னைக்கு அப்படித்தான் நடக்குது. இன்னைக்கு யோசிச்சு பார்ப்போம். இன்னைக்கு ஒரு பிரச்சனைனா, ஒரு நற்செய்தி அறிவிப்பாளர்னா என்னமோ அவங்க அப்படியே கிரீடம் வச்ச மாதிரி என்ன ஒரு இது, அது எப்படி சொல்வது, நமக்கு ஒரு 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 அவமரியாதை, ஒரு ஒரு அசிங்கமாக இருக்கும் அது சொல்லணும்னா. இன்றைக்கு நற்செய்தி அறிவிக்கிறவர்கள் யார்கிட்ட தாழ்ச்சி இருக்கிறது யோசிச்சு பாருங்க பாப்போம். இன்னைக்கு யாருக்கு அமைந்த உள்ளம் இருக்கும் யோசிச்சு பாருங்க பாப்போம். இன்னைக்கு ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு ஒரு நற்செய்தி அறிவிப்பாளர்னா அவர் வர்றாருன்னா இன்னைக்கு பேனர் வைக்கிறான். இன்னைக்கு இப்படி மைக்கில் அறிவிக்கிறாங்க, அப்புறம் வருவாங்க அவங்க, எல்லாம் வரமாட்டாங்க. இன்னைக்கு பாருங்க பார்ப்போம், ஒரு ப்ரீச்சர் வர்றாருன்னா அவருக்கு விளம்பரப்படுத்தணும், அவருக்கு விளம்பர பதாகை வைக்கணும். ஓ, இவர் வருகிறார், வருக வருக என்று. எதுக்கு? ப்ரீச் பண்றதுக்கு. அவங்களுக்கெல்லாம் தூய பவுலடியாருடைய இரண்டாம் வாசகம் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு குட்டுன்னு தான் சொல்ல, ஒரு கொட்டு வைக்கிற மாதிரி. நான் நட்சத்திரம் அறிவிக்கிறேன், அதில் பெருமைப்பட எனக்கு உண்மை கிடையாது. அது கடவுள் எனக்கு கொடுத்த ஒரு கடமை, எனக்கு ஒரு பயனும் கிடையாது. அது நான் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கிறேன் நான். இதனால எனக்கு பெரிய கைமாறு ஒண்ணுமே கிடையாது. நான் ஏசப்பாவுக்காக வேலை செய்கிறேன், அவ்வளவுதான், எனக்கு கடமை அது. எனவே நான் என்ன பண்ணேன், நான் அந்த கடவுள் கொடுத்த பணியை நான் செய்கிறேங்கிற அந்த நிறைவு தான் எனக்கு, அது போதும். இந்த செய்தி நான் அறிவிக்கின்ற பொழுது ஆன்மாக்கள் அறுவடை செய்யப்பட்டு ஆண்டவர் பாதம் போய் சேர்றாங்க பார்த்தீங்களா, அதுவே எனக்கு மிகப்பெரிய கொடைன்னு தூய பவுல் சொல்லுகிறார். இதையே தான் என்ன பண்ணாரு தூய சவேரியார் செஞ்சார். அவருக்கு ஒரு பட்டப்பேர் உண்டு, இந்த தென் தமிழகத்திலாம் ஒரு பட்டப்பேர் உண்டு அவருக்கு. மணி அடிச்சார் சாமியார்னு சொல்லுவாங்க அவரை. எப்படின்னு என்ன பண்ணுவாராம், ஒரு இந்தியாவுக்கு அந்த புதுசுல சவேரியார் மொழி தெரியாது, பாஷை தெரியாது இல்லையா, தமிழ் எப்படி தெரியாது அவருக்கு. அவர் கையில் ஒரு மணி வச்சிருப்பாராம். என்ன பண்ணுவாரு, மணி ஆட்டிக்கிட்டே அந்த தெருக்கள் அப்படியே போவார். போனால் யார் அந்த அவரை பார்ப்பாங்க, அந்த சின்ன பொட்டு பொடிச்சுங்களாம் அவரை பார்க்கும். யாரா அவரு மணி அடிச்சுக்கிட்டு நம்ம ஊரில் வந்து மணி அடிச்சுக்கிட்டே போகிறான்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்க கும்பலாக என்ன பண்ணுவோம், அவர் பின்னாடியே அப்படியே போகுமா. ஒரு இருக்கு எல்லா தெருவையும் சுற்றி ஏதாவது ஒரு சின்ன இடத்துல போய் உட்காந்துக்கு போகிறான். இந்த பிள்ளைங்க போய் அங்கே உட்காந்துக்கு போயிட்டு அப்படியே அப்போ என்ன பண்ணுவாராம், கையில் இருக்கின்ற திருச்சிலுவை அந்த குழந்தைகளுக்கு காட்டி மறை கல்வி போதிப்பாராம். ஸோ சர்களே, இதனால பெருமைப்பட என்ன இருக்குது? நற்செய்தி பணி ஒவ்வொருவர் மேலும் சுமத்தப்பட்ட ஒரு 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 கட்டாய பணி, கடமை. பெருமைப்பட ஒன்றும் கிடையாது. ஒன்றே ஒன்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த நிகழ்ச்சி அதான் சொல்லிட்டு நான் அதே நிறைய தடவை இந்த நிகழ்வை நான் சொல்லியிருக்கிறேன். நாங்கள் வேதியராக பணி செய்கின்ற பொழுது கடைசி 3 மாதங்கள் மிஷன் கோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, நேரடி கள பயிற்சின்னு சொல்லிட்டு ஒரு எங்களுக்கு ஒரு பயிற்சி உண்டு. அந்த 3 மாதம் நாங்கள் என்ன பண்ணுவோம், நேரடியாக நிறைய பங்குகளுக்கு போயிட்டு பணி, அந்த நற்செய்தி பணி செய்து அது எப்படி நாங்கள் எங்களுக்கு ட்ரைன் பண்ணுவாங்க. அப்படி போகிற அந்த ஒரு போன ஒரு மறை மாவட்டம் சிவகங்கை மறை மாவட்டம், அங்கே போனாங்க. அங்கே போயிட்டு இருக்கும்போது அப்போ அங்கே இருக்கிற குருவார் என்ன பண்ணார், அருகில் இருக்கின்ற ஒரு கத்தோலிக்க பள்ளி, அது ஸ்கூலு, அங்கே போயிட்டு கேட்டகிசம் கிளாஸ் இருக்கிறது எங்களுக்கு டைம் வாங்கி கொடுத்தாரு. வழக்கமாக பாடம் எடுக்கிறது காலை முன்னாடி காலையிலே கொஞ்சம் முன்னாடியாக 1 hour ஒரு பீரியடு எங்களுக்கு வாங்கி கொடுத்தாரு. நாங்கள் அங்கே போனோம். அங்கே போயிட்டு அந்த பிள்ளைங்களை நட்சத்திரம் நாங்கள் காலையிலே கிளம்பி போகிறோம். நாங்கள் நானும் இன்னொரு சகோதரரும் போயிட்டுருக்குறோம். அப்போது வழி நாங்கள் போயிட்டு இருக்கும்பொழுது என் சட்டையை பிடிச்சா இழுக்கிற மாதிரி எனக்கு ஒரு உணர்வு. என்னன்னு இப்படி கீழே பார்த்தேன். ஒரு சின்ன பெண் குழந்தை, மிஞ்சி போனால் அந்த குழந்தைக்கு ஒரு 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 ஒன்றா படிப்பு, ஒன்றா ரெண்டா படிப்பு, ஒரு 5-6 வயசு தான் இருக்கலாம், அது மாதிரி இருக்காது, சின்ன பிள்ளை. நான் திரும்பி பார்த்தேன். அங்கிள் இந்தாங்க படிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துண்டு சீட்டை என்கிட்ட கொடுத்துட்டு அந்த அம்மான்னு அந்த குழந்தை போயிட்டா. நிற்க கூட அம்மான்னு போயிட்டா. அங்கிள் படிங்க அப்படின்னு ஒரு தாளை கொடுத்துட்டு போயிட்டா. எனக்கு ஒன்றும் புரியல, யார் இந்த குழந்தை, என்ன தாள் இது? சரி பாப்போம் படிப்போம். அந்த பேப்பருடைய சைஸு இந்த சுண்டு வர சைஸ் இருக்கும், அவள் தான் ஒரு துண்டு தான் இருக்கும். பிடிச்சி பார்த்தேன். அதில் இயேசு நல்லவர் என்று எழுதியிருந்தது, வேற ஒன்றும் கிடையாது. இயேசு நல்லவர் நான் எழுதியிருந்தேன், அவ்வளோதான். இந்த குழந்தை யார், இந்த பேப்பர் அதுக்கு என்கிட்ட பிள்ளை கொடுத்துட்டு போகிறான். சரி பாக்கெட்டில் வச்சுட்டு போயிட்டேன். நாங்கள் போகிற அந்த பள்ளியினுடைய குழந்தை தான் அவன். வகுப்பு முடிச்சிருந்த இன்டர்வல் டைமில் ஜஸ்ட் வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது அந்த குழந்தை விளையாடிட்டு இருந்தாங்க. நான் கூப்பிட்டேன், வாடாம்மாங்க. பிள்ளை வந்தா. எதுக்கம்மா அந்த காலம் தாளை என்கிட்ட கொடுத்த, நீ யாரடாம்மான்னு கேட்டேன். அதுக்கு அந்த குழந்தை சொன்னா, அங்கிள் நான் தினமும் ஸ்கூலுக்கு வரும்பொழுது எங்கள் டேடி 10 சீட்டு கொடுப்பாங்க, நான் 10 அங்கிள்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுவேன் எனது பிள்ளை சொன்னான். சகோதரர்களே, அந்த குழந்தை வார்த்தை கவனிங்க. தினமும் நான் ஸ்கூலுக்கு வரும்பொழுது எங்கள் டேடி 10 சீட்டு கொடுப்பாங்க, நான் 10 அங்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுவேன். இயேசு நல்லவர் என அந்த உச்சரிக்க சொன்ன அந்த குழந்தைக்கு எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கும் பாருங்க பார்ப்போம். நான் செய்தி பண்ணி அந்த சிறு குழந்தை இதை விட என்ன பணி செய்ய முடியும் பாருங்க பார்ப்போம். சகோதரர்களே, நற்செய்தி பணி செய்வோம். அதுதான் திருச்சபையினுடைய ஆன்மான்னு சொல்லலாம். நான் சந்திப்போம்.